அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். யோக பலனை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பழைய கடன்கள் பைசல் ஆகக்கூடிய அமைப்பு. கழுத்து, முதுகு, அலர்ஜி, ஒவ்வாமை, சளி தொந்தரவுலாம் பார்த்துக்கணும். விஷ்ணு வழிபாடு, விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சகஸ்ரநாமம் பிரபலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீரும். டக்கு டக்குன்னு நடக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுன்னு இருந்த ஒரு அமைப்பு மாறி சினிமா, டிராமா, கடவுள், கோயில், நிறைய பர்ச்சேஸ், நிறைய ஹோட்டலுக்கு போகிறது எல்லாம் ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். லாபம் ஏற்படும். லாபம்தான் பெரிய சந்தோஷம். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். ரொம்ப நாட்களாக இருந்த சங்கடம் பரிபூர்ண நிவர்த்தி. காதல் அமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும். தேகாரோக்கியத்தில் மட்டும் ஸ்ட்ரெச்சிங் தான் முக்கியம். நாலு ஹவர் நடக்கிறேன்லாம் ஒத்துக்க முடியாது. ஸ்ட்ரெச்சிங் பண்ணலன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆட்படக்கூடிய அமைப்பு ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் உத்தியோகம் ஏற்றத்தை நிச்சயம் பெறும்.